மாண்புமிகு தமிழக முதல்வர், மக்களின் முதல்வர், மனித நேய தலைவர், the number 1 CM of India Thiru M.K. Stalin அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. என்ன ஒரு மேடை! எங்க தலை வந்துட்டு இருக்கிறாரு சேகர் பாபு அண்ணன், எல்லாரையும் ஷேக் பண்ணிடுவாரியா. என்ன ஒரு மேடை! எங்க பாசமான தலைவர் சத்யராஜ் அண்ணன், அப்படி ஒரு அற்புதமான மனிதர். எங்க தம்பி இயக்குனர் கவிஞர், அதான் நான் சொன்னேன், அதான் உங்க ராமலிங்கம் ஐயா. ஐயா, இந்த பிஹெச்டி எல்லாம் இருக்கும்போது நடுவில் இந்த எல்கேஜிக்கு என்னையா வேலை அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுதான் திமுகல எந்த ஒரு நிகழ்ச்சி வச்சாலும் எல்லாருக்கும் சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம் மட்டும்தான். சந்தோஷமும் சேகரும் ரெண்டும் ஒண்ணுதான். இங்க மேடையில அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், இங்க வந்திருக்கிற அனைவருக்கும், திமுக குடும்பத்துக்கு அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Happy evening. கலைஞர் ஐயா பத்தி பேசுறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அவர் வாழ்ந்த காலத்துல நாங்களும் வாழ்ந்தோன்றது இருக்கிறோன்றது மிகப்பெரிய ஒரு பெருமையான விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயம். மனித நேயம், மக்களுக்காகவே வாழ்ந்தவர். எத்தனையோ சாதனைகள் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் பேசணும்னா ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி பேசிட்டே இருக்கலாம் 5 நாட்கள். ஆனால் இப்போ சும்மா ஹைலைட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அந்த காலத்தில் 1975, 76 அந்த காலத்துலலாம் வந்து கை ரிக்ஷா இருக்கும். அதை பார்த்து கலைஞர் ஐயா வந்து மனித நேயத்தோட அதை தடை பண்ணார். மனிதன் இன்னொருத்தர் மனிதனை இழுக்கக்கூடாதுன்னு கை ரிக்ஷாவை தடை பண்ணது மிகச்சிறந்த ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே இலவசமான சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தாரு. நீ நல்லா பொழைக்கணும், உழைச்சி முன்னேறணும். ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு மூலமா இலவச வீடு கொடுத்தாரு எல்லாருக்கும்.
இந்தியாவிலேயே முதல் முறையாக கண் மருத்துவ முகாமை செஞ்சது கலைஞர் ஐயா மட்டும்தான். மீனவர்களுக்கு முதல் முறையாக இலவசம் வீடு கொடுத்ததும் கலைஞர் ஐயா தான். முதல் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சது கோயம்புத்தூர்ல கலைஞர் ஐயா தான். விவசாயிங்களுக்கு இலவசம் மின்சாரம் கொடுத்ததும் முதல் முறையாக கலைஞர் ஐயா தான். Veterinary college and animal science university India மட்டும் இல்லை, ஏசியாலே கலைஞர் ஐயா திறந்தது, அதுவும் முதல் முறை தான். இப்போ நம்ம எல்லாரும் மீட் பண்ணும்போது சந்திக்கும் போது என்ன சொல்கிறோம்? பா அங்கே வந்துருப்பா. எங்கே வரணும்? வள்ளுவர் கோட்டம். இங்கே வந்துருப்பா, ஜெமினி பாலம். எல்லாம் இந்த மாதிரி. அது பேர் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க லேண்ட்மார்க். அந்த லேண்ட்மார்க் பில்டிங் கொடுத்தது கலைஞர் ஐயா. இதை வந்து பேசிட்டே போகலாம். அந்த கலைஞர் ஐயா நமக்கு கொடுத்த பொக்கிஷங்கள் ஸ்டாலின் ஐயா, கனிமொழி அம்மா, அவர் குழந்தைங்க. இப்போ ஸ்பெயினில் சமீபமாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அவங்க கேட்டிருக்காங்க கனிமொழி அம்மாவை, what is the language of your country? உங்கள் நாட்டின் மொழி என்ன? அவங்க சொல்லியிருக்காங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. உலகமே பாராட்டுறாங்க கலைஞர் ஐயாவோட குழந்தைங்களை, கனிமொழி அம்மாவை. அம்மா அந்த பக்கம் சிக்ஸர் அடிக்கிறாங்கன்னா ஐயா தூள் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் ஐயா சரித்திரம் மேல சரித்திரம் படிச்சுட்டு இருக்கிறாரு. சரித்திர நாயகன். எத்தனை விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு முதன்மை தேவையான ஒரே விஷயம் என்னன்னா கல்வி. அந்த கல்வி தான் குழந்தைங்களுக்கு நல்லா படிக்கணும், பசியோடு இருக்கக்கூடாதுன்ற உலகத்திலேயே முதல் முறையாக காலை சிற்றுண்டி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் ஐயா. இதனால என்ன நடக்குது? அந்த குழந்தை நல்லா படிப்பான். அவன் நல்லா படிச்சானா வாழ்க்கையில ஜெயிச்சிருவான். வாழ்க்கையில ஜெயிச்சா அவன் மாறு தட்டி சொல்லுவான், என் ஸ்டாலின் ஐயானால தான் நான் ஜெயிச்சேன். என்னைக்குமே அவன் மறக்க மாட்டான். ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க? ஸ்கூலுக்கு போனா கற்றுக் கொடுக்கறது பேர் லேர்ன், LEARN. ஒரு வண்டி ஓட்ட தெரியாதுன்னா என்ன பண்றோம்? முன்னாடி எல்போர்டு போட்டுறோம். எல்போர்டு போட்டு அந்த ஒரு வாத்தியார் வந்து சொல்லி கொடுப்பாரு. அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சா, ஒரு 30 நாள் செஞ்சா அது பேர் என்னன்னா ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன். அந்த விஷயம் நமக்கு வந்துடும். அதே மாதிரி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தெரியும் இந்த கல்வியோட முக்கியத்துவம், அதனோட மதிப்பு. அதனால தான் வந்து இந்த குழந்தைங்களுக்கு பசி இருக்கக்கூடாது, பசி இருந்தால் மூளை வேலை செய்யாது, அந்த ஆரோக்கியம் வேணும். அதை கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு நல்லா கற்றுக் கொடுத்தோன்னே இந்த எல் முடிஞ்ச உடனே பாக்கி இருக்கிற 4 வார்த்தைக்கு என்னன்னு தெரியுங்களா? ஏர்ன், EARN. யாருக்குமே வந்து பண பிரச்சனை வராது, யார் யார் குழந்தைங்க படிக்கிறாங்களோ. அதுதான் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா செய்கிறாரு. அவருக்கு தெரியும், ஏழையா பிறக்கிறது நம்ம தப்பு இல்லை, பட் ஏழையா இறந்துட்டா அது நம்ம தப்பு தான். அப்போது அந்த குழந்தைங்க வந்து படித்தா ஜெயிச்சிடலாம், ஆமாவா இல்லையா? அதனால தான் முதலமைச்சர் நம்ம குழந்தைங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயம். எத்தனையோ சாதனைகள். நம்ம இந்தியன் எக்கானமிக்கு 9% Tamil Nadu கான்ட்ரிபியூட் பண்ணுறது. ஜிடிபி அப்படின்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் Tamil Nadu வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. இன்ஃப்ளேஷன் வந்து ஏறிட்டே போகுது, ஆனால் இங்கே வந்து கம்மியாகி 5.97% இருக்குது. ஆனால் இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து 6.65%. Export preparedness index Tamil Nadu தான் first. Tamil Nadu first in exporting electronic goods. Industrial investment 14வது பொசிஷனில் இருந்தது. இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு வந்து 3வது பொசிஷனுக்கு வந்திருக்கு. அத்தனை இண்டஸ்ட்ரி வந்ததுனால அத்தனை மக்களும் நல்லா இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கு வேலையும் வந்திருக்கு. இந்த கல்விக்கு இந்த மாதிரி நிறைய முக்கியத்துவம் கொடுத்ததுனால இன்னைக்கு இந்தியா வந்து நம்ம Tamil Nadu இந்தியாவில் செகண்ட் பொசிஷனில் இருக்குது கல்வியில். இனோவேட்டிவ் இண்டஸ்ட்ரீஸில் முதல் இடத்துல இருக்குது. கைத்தட்ட மாட்டீங்களா? இதெல்லாம் நம்ம தலைவர் எத்தனையோ சாதனைகள் தானே. அது மட்டும் இல்லை, பெண்கள்னா அவருக்கு உசுறு. எத்தனையோ நல்ல திட்டங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வந்துட்டு இருக்கு, வந்துட்டே இருக்கும். இப்போ அடுத்தது வரப்போகிறது வந்து பிங்க் ஆட்டோ. மாதந்தோறும் உங்களுக்கு 1000 ரூபாய் அந்த பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முக்கியமான விஷயம் வந்து பெண்கள் யாருக்குமே வந்து எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் ஆரம்பிச்சிருக்காங்க. டோல் ஃப்ரீ நம்பர் தெரியுமா? 181. அதை கூப்பிட்டா உடனே வந்து உங்களுக்கு எந்த ஆபத்தையும் அவங்க காப்பாற்றிடுவாங்க. அற்புதமான விஷயம். 25 ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க Tamil Nadu கவர்மெண்ட். அந்த மாதிரி ஆண் குழந்தைங்களுக்கு 3,28,000 ஆண் குழந்தைங்க பாய்ஸுக்கு வந்து மாதந்தோறும் புதல்வன் ஸ்கீமில் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. யாருக்குங்க வரும் அந்த மனசு? சும்மா ஃபோன் எடுக்கணும், எப்படி தட்டுறோம் ஒரு பட்டனை, அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ நமக்கு வந்து ஃபுட்டு வருது இல்லையா? அவங்கெல்லாம் அந்த குழந்தைங்க அந்த டெலிவரி பண்ணுற ஆளுங்கெல்லாம் வந்து வெயிலையும் மழையிலையும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நினச்சி அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து அவங்களுக்கு இலவச தண்ணி கொடுத்தது நம்ம முதலமைச்சர். உலகத்தில் யாருமே செய்யலை. அப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் நமக்கு இருக்கிறாங்க. இது பொற்கால ஆட்சி, முதலமைச்சரோட பொற்கால ஆட்சி தொடர்ந்து நடக்கணும். அப்பதான் வந்து தலை நல்லா இருந்தால் தான் நம்மளாம் நல்லா இருப்போம். சேகர் பாபு ஐயா, சேகர் பாபுனா எதை செஞ்சாலும் சூப்பராக செய்வார் நம்ம பாஸ். செம்ம பாஸ், பாஸ் வருவார், சொல்லுங்க செம்ம பாஸ் சொன்னேன்னு. இந்த வாய்ப்புக்கு நன்றி. பிஹெச்டிங்கெல்லாம் பேசிட்டோம், ரொம்ப சந்தோஷம்.